இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற நீர்மோரும் பானக்கமும் லண்டனை சேர்ந்த ராணியக்கா அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்கள் அனைவர்களுக்கும் அவங்க குழுவினர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் எங்கள் கிரிக்கெட் கிளப்பு சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படி தம்பி இருக்கு. நெய் பூரா வருது பாரு ஆத்தா ஆத்தா. ஒரே இடமா சரியான நெய் வருதாப்பா. நைஸாக வெட்டி வச்ச மாங்காய், இஞ்சி அதே மாதிரி நைஸாக வெட்டி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இது எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்குறோம். எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே தூக்கி சேருண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சித்திரை வெயில் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புது, எங்கேயும் வெளியில போக முடியல. அந்த அளவுக்கு வந்து வெயில் வந்து கடுமையா இருக்கு. இந்த வெயிலுக்கு மக்களை வந்து குளிர்ச்சி படுத்துறதுக்காக ஒரு 60-70 பேருக்கு வந்து பானகம் நீர் மோர் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து கொடுக்குறாங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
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 இந்த கோடை வெயிலுக்கு ஏற்றது மாதிரி என்னென்ன செய்யலாங்கிறத நினச்சி யோசனை பண்ணி யோசனை பண்ணி லண்டனை சேர்ந்த ராணி அக்கா செய்கிறாங்க. நான் இந்த கத்திரி வெயில் இப்போ தான் தொடங்கியிருக்கு. சித்திரை மாத்திரை கத்திரி வெயில் முன்னேழு பின்னேழுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கத்திரி வெயில் இப்போயே தொடங்கிடுச்சு. அந்த கத்திரி வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 70-80 பேருக்கு வந்து பானகமும் நீர்மோரும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதை தேடி போய் மக்கள்லாம் எங்கே கூட்டமாக இருக்காங்களோ, இந்த வெயிலில் எங்கே இருக்காங்களோ அந்த மாதிரி ஏரியாவை பார்த்து தான் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இப்போ பானகம் ரெடி பண்ணிடலாம்.
ராணி அக்கா வந்து தொடர்ந்து வந்து மக்களுக்கு வந்து சேவை பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சேவை பண்றப்பையும் பாத்தீங்கன்னா யோசனை பண்ணி என்ன எந்த டயத்துல வந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கோடை வெயிலுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நல்லா உடம்ப குளிர்ச்சி படுத்துறதுக்காக இன்னைக்கு வந்து பானகமும் நீர் மோரும் கொடுக்குறாங்க. வாங்க இப்ப எல்லாம் ரெடி பண்ணிடலாம்.
இன்னைக்கு கோடை வெயிலுக்கு வந்து பானக்கமும் உடம்புக்கு நல்லது, நீர்மோரும் உடம்புக்கு நல்லது. இது அன்னதானம் பண்ணுற ராணிக்கு அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் எங்கள் சார்பாகவும் எங்கள் சேனல் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி அவங்களுக்கு ஆண்டவன் அருள் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
லண்டனை சேர்ந்த ராணி அக்கா பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சிவன் கோயிலுக்கு வந்து நிறைய உதவிகள் பண்ணியிருக்காங்க. அதோடு இல்லாமல் இந்த கத்திரி வெயில் தொடங்குறதுனால இப்போ இந்த மாதிரி என்ன மக்களுக்கு சேவை செய்யலாங்கிறத நினச்சி இப்போ வந்து பானகமும் அதே மாதிரி நீர்மோரும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி கொண்டா மக்களுக்கு கொடுத்துட்டு வந்துடலாம். அவங்க லண்டனை சேர்ந்த ராணி அக்கா சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா 50 பேருக்கு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் 100 பேருக்கு மேலே தான் தயார் பண்ணுறோம் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு மக்கள். ஏன்னா 50 பேர்னா வெயிலில் கூட்டமாக நிறைய பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பாதி பேருக்கு 10 பத்தாமல் போயிடும். அதனால 100 பேருக்கும் அதிகமாகவே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ எல்லாம்.
வாங்க இப்ப எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆனந்தி, ஒருத்தர் சுக்கை அடிச்சிட்டு வாங்க, வெள்ளத்தை நச்சிட்டு வாங்க ஆனந்தி.
வாங்க போய் ரெடி பண்ணுவோம்.
ஒருத்தர் வந்து எலுமிச்சை பழமெல்லாம் கரைச்சிங்க, நார்த்தங்காய் எல்லாம் கரைச்சிங்க, மாங்காய் வெட்டுங்க ஒருத்தர்.
பானகத்துக்கு வந்து வெல்லம் இடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நார்த்தங்காய் புழிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம்.
மாங்காய் அரிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம்.
நாட்டு தயிர் இது கூட சேர்த்துக்கலாம். அப்படி தம்பி இருக்கு. நெய் பூரா வருது பாரு ஆத்தா ஆத்தா. ஒரே இடமா சரியான நெய் வருதாப்பா. 100 கிராம் திரும்ப இருக்கேன்.
என்ன டீ மாஸ்டரா?
ஆமாம், அன்னைக்கு சரியான வெயிலுக்கு கத்திரி வெயிலுக்கு ஏற்ற வந்து நீர்மோர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ.
சரி சரி.
அதால எல்லாம் செல்ப முடியாதுப்பா. இவ்வளோ பெருசில் எத்தனை ரெண்டு மோர் கட்டி விட்டு செல்ப முடியாதுடா.
கத்திரி வயலுக்கு வேலையா?
தம்பி நெய்யை பற்றியா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
வெண்ண பார்க்கறது பட்டை கலப்புண்ணா.
செமையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, பட்டையை கலப்புது பாருங்க. நீர்மோருக்கு வந்து சூப்பராக முறையெல்லாம் கலக்கி ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். நைஸாக வெட்டி வச்ச மாங்காய், இஞ்சி அதே மாதிரி நைஸாக வெட்டி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இது எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறோம். எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே தூக்கி சேருண்ணா. உப்பு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே போட்டு எல்லாம் ஒன்றா கலக்கியாச்சு. ஒன்று ஒன்றா அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா தாளிக்கிறதுனா கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். தாளிச்சிங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். தேவையில்லைன்னா விட்டுறலாம். உங்களுக்கு இது மாதிரி பச்சையாகவே எல்லாமே கலந்துக்கலாம். வெயில் நேரத்துக்கு இதே மாதிரி தான் சாப்பிட்ணும். அப்போ தான் குளிர்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு. நீர்மோருங்கிறது இதுதான். இதே மாதிரி நீங்களும் பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. இந்த கோடை வெயிலுக்கு ஸ்கூல் லீவில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. கோடை வெயிலுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நல்லா குடிக்கும் பிள்ளைங்கள்லாம். பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
பானகத்துக்கு வந்து வெல்லம் நசுக்கி வச்சுக்கிறோம். இப்போ கொட்டிக்கலாம். ஒரு கால் மணி நேரம் இப்படியே வச்சோம்னா கரைஞ்சிடும். இதை கலக்கி விட்டு இப்படியே வச்சிடலாம்.
வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். கலர் நல்லா இருக்குண்ணா. கலர் நல்லா இருக்குன்னா அப்புறம் வெள்ளம்னா வெயில கரைச்சது நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. அது கூட எலும்புச்சை சாறு சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்த்தாங்க சேர்க்குறோம் நாங்கள். அது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த வெயில் நேரத்துக்கு எல்லாமே சர்பத்து கடையில் வரைக்கும் இதுதான் போடுவாங்க. அதனால் அதை தான் சேர்த்துருக்கோம். இது கூடவே சுக்கு, துளசி, ஏலக்காய் தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சரிண்ணா, வேறு கரண்டி எடுத்தாப்பா. நல்லா சேர்த்து எல்லாத்தையும் கலக்கி விட்டுடலாம்.
இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற குளு குளுன்னு நீர் மோர் வந்து ரெடியாக இருக்குது.
அது கூடவே பார்த்திங்கன்னா பானக்கமும் ரெடியாக இருக்குது. பாருங்க, இந்த கோடை வெயிலுக்கு சூட்டை தணிக்கக்கூடியது பானகமும் ரெடியாக இருக்குது. இப்படி திருப்பணும். கூட பேப்பர் கப்பு ரெடியாக இருக்குது. எல்லாம் இந்த கோடை வெயில் சரியான உச்சி வெயிலாக இருக்குது. இந்த வெயிலில் கொண்ட மக்களுக்கு கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விட்டுருக்கிறதுனால சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து இந்த போட்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாம் கிரிக்கெட் மைதானம் வச்சு கிரிக்கெட் வச்சுருக்காங்க. கிரிக்கெட் வெயிலில் அடிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நீர் மோரம் வந்து பானகமும் கொடுக்க போகிறோம் எல்லாருக்கும்.
உங்களுக்கு உடம்ப குளிர்ச்சி படுத்துறதுக்காக லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து நீர் மோரும் பானகமும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்ப எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
இப்போ வந்து ஒரு மூழ்கி போட்டு வச்சிடலாமா? கையில் எப்படி கொடுக்க முடியும்?
இல்லை, அப்படியே ஊற்றி கொடுத்துருவோம் தம்பி கையில்.
சரி, கொடுங்க. தம்பி, இல்லை ஓரமாக வாங்கிங்க.
கப்பு நான் எடுத்துக்கிறேன், அங்கே வச்சிருங்க.
வெயிலில் வந்து ஆவர்த்தகுளத்தை சேர்ந்த எல்லா ஊர் இளைஞர்களும் கிரிக்கெட் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற நீர்மோரும் பானக்கமும் லண்டனை சேர்ந்த ராணியக்கா அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்கள் அனைவர்களுக்கும் அவங்க குழுவினர்களுக்கும் எங்களின் சார்பாகவும் எங்கள் கிரிக்கெட் கிளப்பு சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கோடை வெயிலுக்கேற்ற நீர்மோரும் பானக்கமும் மாணவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எங்களின் சார்பாகவும் எங்கள் வீர விளையாட்டு வீரர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ராணியக்கா அவர்கள் இந்த கிரிக்கெட் விளையாடும் வீரர்களுக்கு நீர்மோரும் பானக்கமும் இந்த கோடை வெயிலுக்கேற்று கொடுத்துள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எங்களின் சார்பாகவும் எங்கள் கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்த்தங்குளத்தில் கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களுக்கு இந்த கோடை வெயிலுக்கேற்ற நீர்மோரும் பானக்கமும் கொடுத்து எங்களுக்கு மகிழ்வித்த ராணியக்கா குடும்பத்தாருக்கும் ராணியக்கா குடும்ப குழுவுக்கும் எங்களின் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விளையாட்டு வீரர்களுக்கு நீர்மோரும் கோடை வெயிலுக்கேற்ற நீர்மோரும் பானக்கமும் விளையாட்டு கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களுக்கு கொடுத்த ராணியக்கா, லண்டனை சேர்ந்த ராணியக்கா அவர்களுக்கு எங்களின் சார்பாகவும் எங்கள் விளையாட்டு வீரர்கள் குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெளிநாட்டில் குடியிருக்கும் ராணியக்கா குடும்பத்திற்கு குளிர்பானம் அளித்த லண்டன் ஆவிடத்தேன் குளத்தில் நடைபெறும் கிரிக்கெட் விழாவிற்கு வெளிநாட்டிலிருந்து குளிர்பானம் அளித்த ராணியக்கா குடும்பத்திற்கு மிக நன்றி என தெரிவித்துக் கொள்கிறோம். தலையாமங்கலம் அணியினர்கள் எங்கே இருந்தாலும், அக்கரைக்கோட்டை வீரர்கள் எங்கே இருந்தாலும் நடைமுறை
நான் வரவா? அப்படி போங்க ஐயா, அங்கே போங்க.
வந்து
அது கூட்டமாக இருந்துச்சு, அதே வாங்கிக்கலாமா? அமௌண்ட்டு ஊற்றிக்க ஒத்து வராது.
கிரிக்கெட் எல்லாரும் இங்க நிர்வாகிகளுக்கு வாங்க, குளிர்பானம் கிடைச்சா கைக்குள்ள வச்சு பரிசு பண்ணுங்க.
இது இனிப்பு இல்லை.
மொபைல் ஒன்று மிஸ் ஆயிருக்கு. பின்னாடி லைசன்ஸ் ஒன்று இருக்கான் நண்பர், பேப்பர்ல லைசன்ஸ் ஒன்று இருக்கான். மொபைல் இதாக இருக்கு, மிஸ் ஆயிருக்கு. விவோ மொபைலா?
அண்ணா இருக்குமா இருக்குமா?
விவோவில் ஒரு மொபைல் மிஸ் ஆயிடுச்சு. விவோ மொபைலு பின்னாடி லைசன்ஸ் இருக்கும். போன் இருக்கா? போன் இருந்தா கொண்டாந்து கொடுத்துருங்க.
செக்கை விட்டு அங்கிட்டு கொஞ்சம் நவத்தி பிடிங்க தம்பி, இதை விட்டு கொஞ்சம் நவத்தி பிடிங்க.
காணும் தேடிட்டு இருக்காங்க. மொபைல் ஒன்று காணா போயிட்டு எடுத்தவங்க கொண்டாந்து கொடுத்துருங்க.
அதிலே ஊற்றவா கலந்து ஒன்றா அடிச்சிருக்கலாம்.
பின்னாடி லைசன்ஸ் இருக்கும்.
அது அந்த ஆட்டாவுக்கு பிடிக்க தெரியாது.
ராணி அக்கா நீர் மோர் கொடுக்குறவோ, சர்பத்து கொடுக்குறவோ, பானகம் கொடுக்குறவோ, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும். எப்பயும் கொண்டாந்து கொடுக்கணும், நாங்கள் வாங்கி சாப்பிடணும். நீங்களும் நல்லா இருக்கணும்.
சரி
நீங்களும் கொண்டுக்கிட்டு வந்து எல்லாருக்கும் மக்களுக்கு கொடுக்கணும், செய்யணும்.
சரி. என்ன ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா? பிளாஸ்டிக்கெல்லாம்?
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 120 பேருக்கு வந்து நீர் மோர் பானகம் இது ரெண்டும் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து இந்த சித்திரை வெயில் வந்து பட்டையை கலப்புது. இந்த வெயிலுக்கு வந்து நல்லா உடம்ப குளிர்ச்சி படுத்துறதுக்காக இன்னைக்கு வந்து நீர் மோரும் பானகமும் கொடுத்துருக்காங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரி செய்யுங்க.
மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.